ஒன்றுமில்லாமலே நின்ற என்னை கைப்பிடித்து நடத்தும் பேரன்பு, எந்தன் பெரும் குறைகள் கண்ட பின்னும் ஆ, நெஞ்சோடு சேர்க்கும் பேரன்பு. ஒன்றுமில்லாமலே நின்ற என்னை கைப்பிடித்து நடத்தும் பேரன்பு, எந்தன் பெரும் குறைகள் கண்ட பின்னும் ஆ, நெஞ்சோடு சேர்க்கும் பேரன்பு.
தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினான்கு, இறைவசனங்கள் இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தி ஒன்பது வரை. அதற்கு இயேசு பின்வருமாறு கூறினார்: என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைப்பிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். என் மீது அன்பு அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைப்பிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும்போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மகிழ வேண்டாம். நான் போகிறேன், பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று நான் சொன்னதை கேட்டீர்களே.
நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் நான் தந்தையிடம் செல்வது பற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏனெனில் தந்தை என்னை விட பெரியவர். இவை நிகழும் போது நீங்கள் நம்புமாறு இப்போதே இவை நிகழும் முன்பே சொல்லிவிட்டேன்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இது பாஸ்கா காலத்தினுடைய ஆறாவது ஞாயிறு. நாங்கள் பாஸ்கா காலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக முடித்துக்கொண்டு நாங்கள் இறுதியாக பெந்தகோஸ்தே பெருவிழாவை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளிலும் கூட ஆண்டவர் தன்னுடைய வார்த்தைகள் வழியாக எங்களை சந்திக்கின்றார். திருச்சபை தாயானவள் இன்று தந்திருக்கக்கூடிய இறை வார்த்தைகள் வழியாக ஆண்டவருடைய பிரசன்னம் திருச்சபையிலும் அதுபோல அவருடைய பிரசன்னம் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நிறைவாக இருக்கிறது என்பதை இறை வார்த்தைகள் எங்களுக்கு கூறி நிற்கின்றன. அதே போல ஆண்டவர் தன்னுடைய பிரசன்னத்தின் வழியாக தன்னுடைய தூய ஆவி வழியாக எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்று இன்றைய இறை வார்த்தைகள் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றன. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்திலே திருச்சபையுடைய வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு நிகழ்வு எங்களுக்கு தியானத்துக்காக தரப்படுகின்றது. அதாவது பெந்தகோஸ்தே தினத்தன்று புனித பேதுரு ஆற்றிய மறையுரையில் சுமார் மூவாயிரம் பேர் மனம் திரும்பினர். இரண்டாவது உரையிலே சுமார் ஐயாயிரம் பேர் மனம் திரும்பினர். இவ்வாறு திருச்சபை படிப்படியாக மிக வேகமாக பரவி கொண்டிருக்கின்றது. அது யூதேயாவுக்கு வெளியே, இஸ்ராயலுக்கு வெளியே பல்வேறு மக்களை திருச்சபை பெற்று அது வேகமாக பரவி கொண்டிருக்கின்றது. இன்று நாங்கள் பார்க்கின்றோம், வேகமாக பரவுகின்ற திருச்சபையிலே யூதர்கள் மட்டுமல்ல, பிற இனத்தவர்களும் திருச்சபையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர்கள் திருமுழுக்கு பெற்று அங்கத்தினர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் விவிலியத்திலே பார்க்கின்றோம், திருத்தூதர்கள் பணி நூலிலே கொர்நேலியு என்கின்ற ஒரு நூற்றுவ தலைவன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய குடும்பமாக அவன் கிறிஸ்தவத்தை தழுவிக்கொள்கின்றான். இவ்வாறு வேகமாக பரவிக்கொண்டிருக்கின்ற இந்த மறையிலே, இந்த புதிய பாதையிலே, புதிய வழியிலே ஒரு சிக்கல் ஏற்படுகிறது. அதாவது அந்தோ அந்தியோக்கியாவிலே மனம் திரும்பிய புற இனத்தாரிடம் சென்று யூத கிறிஸ்தவர்கள் தாங்கள் ஆண்டாண்டு காலமாக சம்பிரதாய பூர்வமாக பல ஆண்டுகளாக கடைபிடித்து வந்த சடங்கு சம்பிரதாயங்களை புதிதாக கிறிஸ்தவத்தை தழுவிக்கொண்ட பிற இனத்தவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று வற்புறுத்துவதையும் அந்த வற்புறுத்ததினால் ஏற்பட்ட பிரச்சனைகளையும் நாங்கள் முதலாவது வாசகத்திலே நாங்கள் பார்க்கிறோம். அதாவது யூதர்களுடைய சம்பிரதாயமான விருத்த சேதனம் என்கின்ற அந்த சடங்கினை பிற இனத்தவர்களும் கடைபிடிக்கும்படி அவர்கள் வற்புறுத்துகிறார்கள். ஒருவன் கிறிஸ்தவனாக மாறுவதற்கு முன்பு யூத மறையை இவ்வாறு தழுவி அதன் பின்பே அவன் கிறிஸ்தவனாக மாற முடியும் என்று சொல்லி அவர்கள் வாதிடுகிறார்கள்.
ஆக இந்த நேரத்தில் ஒரு பெரிய ஒரு சிக்கல், பெரியதொரு பிரச்சனை ஏற்படுகின்றது. புனித பவுல் அடிகளும் பர்னபாவும் எருசலேமுக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய திருச்சபையின் தலைவர்களிடம் இந்த பிரச்சனையை அவர்கள் எடுத்து சொல்லுகின்றார்கள். அங்கே ஒரு கருத்து மோதல், விவாதம், கலந்து ஆலோசிப்பு அனைத்தும் இடம்பெறுகின்றன. பேதுரு ஒரு புறம் இருக்கின்றார், அதுபோல யாக்கோபு ஒரு புறம் இருக்கின்றார். புனித பவுலடிகளும் பர்னபாவும் புற இனத்து மக்களுக்காக வாதாடுகிறார்கள். இவ்வாறு ஒரு வாதா வாதாட்டத்தின் பின்பு, ஒரு கலந்தாலோசிப்பின் பின்பு அவர்கள் ஒரு முடிவினை எட்டுகிறார்கள். அதாவது இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட அவர்கள் ஜெபிக்கிறார்கள். பரிசுத்தாவியின் துணை துணையை நாடி அவர்கள் வேண்டுகிறார்கள். இறுதியிலே புனித பேதுரு பல்வ பல வாத விவாதங்களுக்கு பின்பு, பல பல கலந்தாலோசிப்புகளுக்கு பின்பு, பல உரையாடலுக்கு பின்பு எழுந்து அவர் தூய ஆவியிலே நிறைந்தவராய், தூய ஆவியின் ஏவுதலோடு அவர் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு சொல்லுகின்றார். அவருடைய கருத்துப்படி எல்லோரும் அவருடைய கருத்துக்கு அவர்கள் செவி கொடுக்கின்றார்கள். அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, புற இனத்து கிறிஸ்தவர்கள் மீது தேவையில்லாத சுமைகளை நாங்கள் சுமத்தக்கூடாது. அவர்களும் தூய ஆவியிலே திருமுழுக்கு பெற்றவர்கள், அவர்கள் சக உரிமை உடையவர்கள். ஆனால் அவர்களிடம் சிலை வழிபாட்டை மீண்டும் அவர்கள் நாடி செல்ல வேண்டாம் என்றும், பரத்தமையில் அவர்கள் ஈடுபட வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்வோம் என்று சொல்லி ஒரு கடிதத்தை எழுதி அவர்கள் இருவரை நியமித்து அவர்கள் பரிசுத்த ஆவியின் ஏவுதலோடு அந்த புற இனத்து கிறிஸ்தவர்களிடம் அனுப்புகிறார்கள். இந்த சம்பவத்தில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு சிக்கலான ஒரு நிலை ஏற்பட்டது. அந்த சிக்கலான நிலையிலும் கூட புனித பவுலும் பர்னபாவும் திருச்சபையின் தலைவர்களிடம் அந்த சிக்கலை முடித்து தரும்படி அவர்கள் கேட்டு நிற்கின்றார்கள். அவர்கள் தனியாக சென்று ஒரு திருச்சபையை அவர்கள் ஆரம்பிக்கவில்லை. அங்கே உரையாடல் இடம்பெற்றது. புனித பவுலடிகள் திருச்சபையின் தலைவர்களை மதித்தார். அவர் அவர் புனித பேதுருவை விட நிறைய பணி செய்திருந்தாலும் பேதுருவுடைய பதவி பொறுப்புக்கு அவர் மதிப்பு கொடுத்தார். இவ்வாறு இவ்வாறான நிலையை அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் பார்க்கிறோம். இன்றும் கூட திருச்சபையிலே இவ்வாறு பரிசுத்த ஆவியானவர் எங்களை நாளாந்தம் வழி நடத்தி கொண்டு வருகின்றார். திருச்சபை எப்போதும் இளமையாக இருக்க பரிசுத்த ஆவியானவர் திருச்சபையின் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் வழிநடத்தி வருகின்றார். திருப்பலியாக இருக்கலாம், அருட்சாதனங்களாக இருக்கலாம், ஒவ்வொன்றும் பரிசுத்த ஆவியின் ஏவுதலாலே நடைபெறுகிறது என்பதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் திருச்சபையுடைய வாழ்க்கையிலே காண்கின்றோம். குறிப்பாக எங்களுடைய புதிய திருத்தந்தை பதினான்காம் சிங்கராயர் அவர்கள் ஒரு அவர் திருத்தந்தையாக வருவதற்கு முன்பு ஒரு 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 செய்தியாளரிடம் பேசிக் கொண்டிருக்கின்றார். அவர் கேட்கிறார்கள், நீங்கள் திருத்தந்தையாக வருவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லும்போது அவர் சொல்லுகின்றார், நான் என்னுடைய வாழ்க்கையிலே மிகவும் ஆழமாக நம்புவது ஒன்றுதான், பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாடு. பரிசுத்த ஆவியானவர் இன்றும் திருச்சபையிலே செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானுடைய செயல்பாட்டிலே இவ்வாறு எவ்வாறு நிகழுமோ அப்படி நிகழட்டும் என்று சொல்லி அந்த செய்தியாளரிடம் அவர் தன் திருத்தந்தையாக தேர்ந்தெடுப்பதற்கு முன்பு பரிசுத்த ஆவியினுடைய செயல்பாட்டின் மீது வைத்திருந்த நம்பிக்கையை அவர் அங்கே பறைசாற்றுகிறார். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருச்சபையிலே இன்றும் கூட எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் எந்த சிக்கல்களாக இருந்தாலும் எல்லாவற்றையும் தூய ஆவியானவருடைய வழிநடத்தலிலே நாங்கள் எதிர்கொள்ள வேண்டும். எங்களுடைய முன்னாள் திருத்தந்தையும் கூட கூட்டொருங்கு இயக்கத்தை ஆரம்பித்து திருச்சபை அவ்வாறான ஒரு நிலையிலே பயணிக்க வேண்டும் என்று எங்களுக்கு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து, திருச்சபைக்கு பரிசுத்த ஆவியானவர் இன்று கூறுவது என்ன என்கின்ற கேள்விக்கு நாங்கள் அனைவரும் எங்களுடைய கூட்டங்களிலே பதில் கொடுத்து பரிசுத்த ஆவியானவருடைய ஏவுதலின்படி நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். இன்றைய நாளிலே அன்புக்குரிய சகோதரர்களே சகோதரிகளே, நாங்கள் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து நற்செய்தியிலே இந்த தூய ஆவியானவர் எங்களுக்கு கற்றுத் தருவார், எங்களுக்கு அனைத்தையும் நினைவூட்டுவார், எங்களுக்கு அமைதியை தருவார் என்று தூய ஆவியை பற்றிய ஒரு வாக்குறுதியை எங்களுக்கு விட்டு செல்கின்றார். இன்றைய நாளிலே அன்புக்குரிய சகோதரர்களே சகோதரிகளே, நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே தூய ஆவியானவர் எங்களுக்குள்ளே வாழ்கிறார் என்பதையும், அந்த தூய ஆவியானவர் திருமுழுக்கில் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆவியானவர் நாளாந்த வாழ்க்கையிலே எங்களை வழிநடத்துகிறார் என்பதையும், திருச்சபையின் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு திருச்சபையின் செயல்களிலும் தூய ஆவியானவர் தாமே நிறைந்து நின்று செயலாற்றுகிறார் என்பதையும் நாங்கள் நம்ப வேண்டும். நாளாந்தம் அந்த அவ்வாறு எங்களுடைய நம்பிக்கை நாங்கள் வழக்கு முகமாக அந்த தூய ஆவியானவரிடம் மன்றாட வேண்டும். இன்னும் ஒரு சில வாரங்களிலே அடுத்த வாரம் ஆண்டவருடைய விண்ணேற்பை கொண்டாடுவோம். அடுத்த அடுத்த வாரம் பரிசுத்த ஆவியுடைய வருகையை நாங்கள் கொண்டாடுவோம். ஆகவே அந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களுடைய குடும்பங்களையும் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்வை, குறிப்பாக எங்களுடைய திருச்சபையும் வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தொடர்ந்து அந்த ஆவியானவருடைய வருகைக்காக நாங்கள் மன்றாடுவோம். ஆமென்.